தேர்தல் முடிவுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உள்ள நிலவரப்படி என்ன சுச்சுவேஷன் பா இருக்கு, இப்படி தாங்க பல பேர் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ உள்ள பன்னெண்டு மணி நிலவரப்படி பாஜக கூட்டணி வந்து இருநூத்தி தொண்ணூத்தாறு இடங்கள்ல வந்து முன்னிலையில வந்திருக்காங்க. இதே ஐஎன்டிஏ கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தி ஒன்பது இடத்துல வந்து முன்னிலையில வந்து இருக்காங்க. மீத உள்ள பதினெட்டு தொகுதிகளில் வந்து மொத்த மொத்த கட்சிகள் வந்து முன்னிலையில வந்து இருக்காங்க. ஸோ இப்போ உள்ள சுச்சுவேஷன் படி வந்து பார்க்கும்போது எப்படியும் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. ஆனா இப்போ பாஜகவுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவங்க வந்து பெரும்பான்மையோட ஆட்சியை வந்து பிடிக்கணும், தனிப்பெரும்பான்மையோட பிடிக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு முப்பது நாற்பது தொகுதிகளில் வந்து முன்னிலையில வந்து வரணும். ஏன்னா பாஜக வந்து இப்போ எத்தனை தொகுதிகளில் வந்து முன்னிலையில இருக்காங்கன்னா, அவங்க மட்டும் தனித்து வந்து பார்க்கும்போது இருநூத்தி முப்பத்தாறு தொகுதிகளில் தாங்க வந்து முன்னிலையில வந்திருக்காங்க. அதனால இன்னும் ஒரு நாற்பது தொகுதிகளில் முன்னிலை வந்தா மட்டும்தான் பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை வந்து பிடிக்க முடியும். இந்த ஒரு விஷயத்துல பாஜகவுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் வந்து என்னன்னா, அவங்க நினைச்ச மாதிரி எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கங்க. அவங்க எதிர்பாராத மாநிலமான ஆந்திரா, தெலுங்கானா இந்த ஒரு இடத்துல கூட வந்து பாஜக நிறைய இடத்துல வந்து முன்னிலையில வந்திருக்காங்க. ஆனா இதுல யாருமே எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னா, உத்தரப்பிரதேசத்துல வந்து பாஜக இந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து பல இடங்கள்ல வந்து முன்னிலை வகிப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இப்ப வந்து யூபியில என்ன ஒரு நிலைமையா இருக்குன்னா, பாஜக வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தொகுதிகளில் மட்டும்தான் முன்னிலையில வந்து இருக்காங்க. ஸோ இந்த ஒரு நிலைமை மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஏன்னா இப்போ உள்ள நிலவரப்படி இருபத்தஞ்சு சதவீத ரிசல்ட்ஸ் மட்டும்தான் இப்போ வந்திருக்கு. இன்னும் ஓட்டு எண்ணிக்கை நடக்க நடக்க வந்து இந்த இடத்துல மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்திருக்கு. ஏன்னா பல இடத்துல வந்து வாக்கு வித்தியாசம் அப்படின்றது ரொம்பவே கம்மியா வந்திருக்கு. அதனால இந்த ஒரு நிலைமை மாறுச்சு அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துலேயே அவங்க நினைச்ச மாதிரியே வந்து அதிக தொகுதிகளில் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா ஓவராலா வந்து பார்க்கும்போது பாஜக எப்படி ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், ஒட்டுமொத்த நிலவரம்லாம் வந்து இருக்கட்டும், தமிழகத்துல என்ன நிலைமை வந்திருக்கு, தமிழகத்துல யார் முன்னிலையில இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழகம் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து முப்பத்தி எட்டு இடங்கள்ல வந்து முன்னிலையில வந்திருக்காங்க. அதிமுக ஒரு இடத்துலையும் பாஜக ஒரு இடத்துலையும் வந்து முன்னிலையில வந்திருக்காங்க. ஸோ ஆனா தமிழகத்துல என்ன ஒரு நிலவரமா வந்திருக்குன்னா, பாதி தொகுதிகளுக்கு மேல வாக்கு வித்தியாசம் அப்படின்றது ரொம்பவே கம்மியா தான் வந்திருக்கு. இப்ப கோயம்புத்தூரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பதிமூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து ரெண்டாவது இடத்துல வந்திருக்காருங்க. அதே மாதிரி திருநெல்வேலி தொகுதியில இதே மாதிரி ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் தான் வந்திருக்கு. ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தர்மபுரியில வந்து பாஜக தொடர்ந்து முன்னிலை வந்து வகிக்கிறாங்கங்க. எப்படி வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து இங்க வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு நிலைமை வந்து இப்ப இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாலு மணிக்கு மேலதான் எதையுமே வந்து சொல்ல முடியும். ஏன்னா பல இடத்துல வந்து வாக்கு வித்தியாசம் அப்படின்றது கம்மியா இருக்கிறனால அந்தந்த தொகுதியில யார் வின் பண்ணுவா அப்படின்றது எக்ஸாக்டா வந்து சொல்லவே முடியாது. வாக்கு எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக இந்த ஒரு நிலைமை வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன வந்து நடக்குதுன்னு சொல்லி. ஆனா இப்போ உள்ள இந்த பன்னெண்டு மணி நிலவரப்படி இந்தந்த தொகுதிகளில் வந்து இவங்கெல்லாம் வந்து முன்னிலையில வந்து இருக்காங்க. இன்னும் நாலு மணி நிலவரத்துல வந்து எப்படி வந்து மாறுது, என்ன நிலவரம் வந்து வருது அப்படின்றத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.